ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக்க ஜெய்குரு குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ஆவணி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போது ஏன்னா உங்களுக்கு சு சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறுறாரு பாக்கிய ஸ்தானாதிபதி அவர் ஆட்சி பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ஒன்பது குடையவர் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறாரு அதே மாதிரி உங்களுக்கு ஐந்து கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து தொழில் சாணத்தில் பத்தாம் இடத்துல திக்பலம் பழம் பெறுறது ஒரு கிரகம் திக்பலம் பெறுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் அதே மாதிரி அதிபதியும் வந்து ஆட்சி பெறுறது ரொம்ப ரொம்ப நல்ல அதிர்ஷ்டம் அதாவது ஒருத்தருக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியெலாம் நல்ல வலுவாக இருக்கணும் இந்த மாதம் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது அதனால் நிறைய நன்மைகள்லாம் நடக்கப்போகுது பொதுவாகவே உங்களுக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி தான் இருக்கும் ஏன்னா சனியோடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்குது அதாவது சனி வந்து உங்களுடைய ராசியில் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டமத்து சனியாக இருக்கிறாரு அவருடைய பத்தாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது அதே மாதிரி செவ்வாயுடைய பார்வையும் வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் வெற்றிங்கிறது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டது கவலைப்படாதீங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எதுவுமே போராடாமல் கிடச்சிச்சு அப்படின்னா எல்லா விஷயங்களும் போராடி அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய ராசி தான் வந்து தனுசு ராசி ஸோ அதனால இந்த மாதம் வந்து கொஞ்சம் இந்த சனியும் செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு தொடர்பு இருக்கனால கொஞ்சம் வந்து நிறைய கடுமையாக போராடணும் இந்த பாட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த போராடிட் போராட பாட்டு இருக்குல்ல அதை ஞாபகம் வச்சுக்கங்க ஆனால் லைஃப்பில் வந்து உங்களுடைய வெற்றி வந்து அனைவராலுமே போற்றப்படக்கூடிய ஒரு வெற்றியாக தான் அதனால் கவலைப்படாதீங்க நான் போராடி போராடி ரொம்ப டயர்டாயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருக்கீங்க பட் ஆனால் என்ன செய்யறதுங்க வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கடந்து தான் வரணும் தொழிலை வரைக்கும் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் திக் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்குது நல்ல இன்கம் அதாவது தொழில் இந்த மாதம் வந்து புயல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் ஒன்பது கூட சூரியனும் ஆட்சி பெற்று இருக்குது அதே மாதிரி வந்து பத்துக்குடையவர் ஒன்பதாம் இடத்துல போய் ஆட்சி பெறுறாரு அதாவது சூரியனோட ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்றாரு இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகமாக இருக்குது அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கலாமா ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் போய்ட்டுருக்கோம் ஒரு தொழில் போயிட்டுருக்கோம் அது கூட சேர்த்து இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாமா சைடாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போ இருக்கு கூடிய சூழ்நிலைகளில் பொதுவாகவே வேர்ல்டு வைடாகவே வந்து பொருளாதாரங்கிறது கொஞ்சம் உடக்கடியாக தான் இருக்குது அதனால் ஒரே ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு உத்தியோகத்தை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே சாதிக்க முடியாது அதனால் ஒன் பை ஒன்னாக வந்து ஒருத்தருக்கு வந்து ரெண்டு தொழிலோ மூணு தொழிலோ இருக்கிறது நல்லது தான் ஸோ அதனால் நீங்கள் அதை தாராளமாக அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குதுன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் தொழிலை வரைக்கும் நல்ல இன்கம் வரது நல்ல குரோத் ஆகிறது அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் விலகி நல்ல பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே பார்ட்னர் ஆர்டர் போடுறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் ஏழாம் இடம் பாதகமாக இருக்கு அதனால ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த சனியும் பார்க்குது செவ்வாயும் பார்க்குதுன்னு நான் சொன்னேன்ல போராட்டங்கள் கட்டாயம் உங்களுக்கு இருந்துதான் ஆகும் ஆனா குருவுடைய பார்வை உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு எது நடந்தாலும் சரி குரு பார்வை இருக்கும்போது உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும் அதாவது உங்களுக்கு வந்து உங்களை இப்போ நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க புளி வந்து அப்படியே உங்களை பார்க்குதுன்னா கூட நீங்கள் வந்து அது நம்மளை வந்து வேட்டையாடின்னு நினைக்கவே நினைக்காதீங்க அது பாட்டுக்கு அதோட இதை போயிடும் நீங்கள் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்க அப்படின்னா தப்பிச்சிருவீங்க அதே மாதிரி தான் குரு பார்வை இருக்கனால உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி உங்களுக்கு வந்து நன்மை தான் நீங்கள் அதில் தோக்க மாட்டீங்க கட்டாயம் ஜெயிப்பீங்க இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சுக்ரன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாந்தேதி சுக்ரன் சுன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறாரு சுக்ரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது என்னென்னா பெண்கள் வழி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ரொம்ப அமைதியாக போங்க இல்லைன்னா தேவையில்லாத வீண் பலிக்கு ஆளாகிற மாதிரி இருக்குங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அதே மாதிரி உங்களோட ஹெல்த்தில் வந்து கிட்னி ஸ்டோனு யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு யூரின் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்லேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மருத்துவ செலவு இருக்குது ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டு குடையவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார் அப்போ தொழிலில் நல்ல இன்கம் வந்தாலும் கொஞ்சம் அதுக்கு மருத்துவ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகணம் வரப்போகுதுங்க சூரியன் கேதுவோடு சேர்ந்து ஒரு கிரகணம் வருது அது இந்தியாவில் தெரியாது இருந்தாலுமே தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க உங்களுக்கு பாக்கியாதிபதியே வந்து கிரகணத்தில் இருக்கனால உங்களுடைய பேரை கலங்கப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன் உங்களுடைய பேர் புகழ் இது எல்லாமே இவ்வளோ நாளாக நீங்கள் கட்டி காப்பாற்றி வச்சுருக்கீங்க ஸோ இந்த மாதம் அதில் எதாவது லைட்டாக ஒரு விரிசல் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் வந்து யாராவது ஒருத்தங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா இவங்களுக்கு நம்ம நமக்கு இது கொடுக்கறதுனால இவங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு செய்யுங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முக்கியமாக பெண்களுடைய பேர் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கனால கணவன் மனைவி வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி கவனமாக இருந்து செயல்படுங்க அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா அதாவது பேசி சுமூகமாக பேசி இதை வந்து முடிச்சுக்க முடியும் இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகும் அதனால அந்த மாதிரி கொண்டு போகாதீங்க சிம்பிளாக சாரின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டீங்கன்னா இதுக்கு பிரச்சனையே இல்லை இதுக்கு பரிகாரங்களும் கிடையவே கிடையாது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி உத்தியோக ரீதியாக நிறைய வெளிநாடு போகிறது வெளி மாநிலங்கள் பிரயாணங்கள் இது மாதிரி இருக்கும் ட்ராவல் டைமில் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறீங்க இங்கே மாதிரி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கட்டாயம் நீங்கள் வீட்டில் வந்து சொல்லிவிட்டு போகிறதா நல்லது முக்கியமாக வந்து நிறைய பேத்துக்கு வந்து இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் நல்ல தேர்ச்சி நிறைய மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணுறது போட்டி தேர்வுகளை ஜெயிக்கிறது காலேஜ் படிக்கிறது வங்களுக்குலாம் நல்ல முறையில் முடிச்சிட்டு வெளியில் வரதுக்கு உண்டானது அதே மாதிரி இன்டர்ன் கிடைக்கிறது நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது இந்த சிவில் சர்வீஸு இந்த கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு ஏன்னா செவ்வாய் வந்து திக்பலமாக இருக்கனால நல்ல ரிசல்ட் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக எழுதி எழுதி ஃபெயில் ஆகிட்டு இருந்தால் கூட இந்த மாதம் ஏதோ ஒரு நல்ல நியூஸ் வரும் ஒரு நல்ல போஸ்டிங் உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பெண்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் அனுசரித்து போகிறதுக்கு உண்டான அமைப்பு தான் இந்த மாதம் இருக்கனால அனுசரித்து போங்க உங்களுக்கு வந்து தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சூரியன் வந்து பாக்கிய அதிபதியாக இருந்து அவர் கிரகண சூழ்நிலையில் இருக்கனால உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் ஜாக்கிரதையாக இருங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய பேர் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க ஆனாலும் ஏதாவது ஒரு பழியை போட்டுருவாங்க அதனால் கவனமாக இருங்கன்னு நான் சொல்கிறேன் அதே மாதிரி எல்லா விஷயங்களையும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய நபர்கள் தான் நீங்கள் அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் ஐந்து கூடைய செவ்வாயும் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது அதே மாதிரி ஒன்பது கூடைய சூரியனும் வந்து ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கனால குருநாதர் வழிபாடு குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு உபாசன தெய்வம் இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம் அதே மாதிரி இந்த டைமில் வந்து மன அமைதிக்காகவும் உங்களுடைய நலனுக்காகவும் ஏதாவது ஒரு உபாசனை எடுத்து பண்ணலாம் அது ரொம்ப ரொம்ப ஆகும் முக்கியமாக கிரகண காலங்களில் வந்து ஒரு உபாசனை பண்றது ரொம்ப சித்தியாகும் ப பண்ணக்கூடிய பூஜையும் ஈஸியாக சித்தியாயிரும் அதனால ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய நன்மைகள் தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் இருக்குது அரசாங்கத்தில் இருக்க அதிகாரிகள் கட்டாயம் ஜாக்கிரதையாக இருக்கணும் கிரகண சூழ்நிலைகள் வரதுனால பேர் கெட்டு போகும் நீங்கள் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்து இந்த வேலையை செய்யும் சொல்லுவாங்க ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க அழுத்தங்கள் கொடுத்த ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி உடல்நிலை மனசு எல்லாமே எனக்கு பாதிப்பாக இருக்குன்னு சொல்லி மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க இல்லை அப்படின்னா உங்களுடைய பேர் கெட்டு போகும் உங்களுடைய வேலை போகும் ஜெயிலுக்கு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் கேது சம்மந்தப்படுது அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதி புதனும் சேருது பத்துக்குடைய புதனும் சேருது இது எல்லாமே யோசித்து பார்த்து தான் நீங்கள் செய்யணும் ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை செய்கிறீங்க உயர் அதிகாரிகள் வாய் வழியாக உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு அதை நீங்கள் செய்கிறீங்கன்னா பின்னாடி நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது உங்களோட வேலை போகிறதுக்கு பனிஷ்மெண்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது லஞ்ச லாவணியங்களை கட்டாய் இந்த மாதம் தவிர்த்துருங்க செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இது வருது அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அரசியல்வாதிகளுக்கு நல்ல வளர்ச்சி ஆனாலும் கிரகண சூழ்நிலைகளாக இருக்கனால நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சோஷியல் மீடியாவில் உங்களுடைய பெயர்கள் தப்பாக வரது வதந்திகள் வரது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் கவனமாக இருங்க நீங்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி ஆட்சியில் இல்லைனாலும் சரி ஆனால் கிரகண காலங்களில் ஆட்சியாளர்களுக்கு கட்டாயம் ஒரு பாதிப்பு வரும் அல்லது அரசாங்க அதிகாரிகளுக்கு பாதிப்பு வரும் அதனால் கவனமாக இருந்துக்கங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி நிறைய அவார்டு விருதுகள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறதுனால வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கிறது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது பொதுவாகவே தனுசு ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நிறைய இன்கம் பார்க்கறக்கூடியது சகலவிதமான சௌபாகியங்களும் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்